ஐயோ என்னாச்சு தெரியலையே. ஏங்க என்னங்க ஆச்சு? பயப்படாதீங்க, அது இப்ப வந்துருவா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ஐயோ தாத்தா என்னாச்சு? பாட்டி என்னாச்சு? பாட்டி தாத்தா தாத்தா என்னாச்சு? தாத்தா பாட்டி என்னாச்சு? பாட்டி ஏன் இப்படி இருக்காங்க?
தெரியல மக்களே, திடீர்னு எந்திரிச்சு கை வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தாவ, நெஞ்சு ஒரு பக்கமா வலிக்குன்னு சொல்லிட்டே இருந்தாவ மக்களே. நான் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இப்படி படுத்துட்டாரு. என்னாச்சுன்னு தெரியல. ஆதி ஏதாவது பண்ணாதி, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ தாத்தாக்கு என்னாச்சு தெரியலையே. ஆதி ஏதாச்சும் பண்ணு.
தாத்தா ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, ஹாஸ்பிட்டல் போயிடலாம். அண்ணே நீங்க கார் எடுங்க அண்ணே, அட்டாக் மாதிரி தான் இருக்கு. வீட்டில் வச்சு எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது, ஹாஸ்பிட்டல் தான் தூக்கிட்டு போகணும். சீக்கிரமா நீங்க கார் எடுங்க. ஆ சரி ஆதி. அவன் கார் எடுக்க போயிருக்கான் ஆதி, தாத்தாவை தூக்கு. ஆ சரிண்ணே.
ஆதி சீக்கிரமா தூக்கு, ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போலாம்.
அண்ணே நீங்க தலையை பிடிங்க, நான் காலை பிடிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் சீக்கிரம் அண்ணே, லேட் ஆக லேட் ஆக ப்ராப்ளம் ஆயிரும். ஆ சரிடா.
அம்மா அழாதீங்கம்மா, பசங்க போயிருக்காங்கல்ல, எதுவும் ஆகாது.
மக்களே எனக்கு இங்க இருக்க முடியாதியா, என்ன கார்ல கூட்டிட்டு போயிரு, நானும் ஹாஸ்பிட்டல் வாரேன்.
அம்மா நீங்க இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் வர்றது சரியா இருக்காது, வீட்லயே இருங்க. அப்பாக்கு ஒண்ணும் இல்ல, நாங்க போறோம்ல. ஜனனி நீ அம்மையை பாத்துக்கோ, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி மாமா, நாங்க பாத்துக்கிட்டோம். தாத்தாவை பாத்துக்கோங்க, எதுனாலும் ஃபோன் பண்ணுங்க. இல்ல நான் இங்க இருக்க மாட்டேன், எனக்கு அவரை பார்க்கணும், என்னையும் கூட்டிட்டு போயா.
அண்ணே அம்மா ரொம்ப அழுதுட்டே இருக்காங்க, கூட்டிட்டு போலாம். நான் கார் அடிக்க, நீங்க அம்மையை கூட்டிட்டு வாங்க. ஆ சரி.
எங்க நாங்களும் வாரோங்க. மாமாக்கு என்னாச்சுன்னு தெரியாம எங்களுக்கு இங்க நிம்மதியாவே இருக்க முடியாது.
இந்த நேரத்துல எதுக்கு எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போகணும்? இங்கேயே இருந்துக்கோங்க. பிள்ளைங்க எல்லாம் வீட்டுல இருக்கும்போது எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல வந்து பயந்துட மாட்டாங்களா?
மாமா எப்படி பார்க்க கஷ்டமா இருக்கு, எங்களையும் கூட்டிட்டு போங்கங்க.
அம்மையே இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவங்க ரொம்ப அழுதுட்டே இருக்காங்க, அதனாலதான் கூட்டிட்டு போறோம். நீங்க இருந்துக்க, எதுனாலும் நான் ஃபோன் பண்ணிக்கேன் சரியா?
எங்க துளசியும் வாரேன்னு கிளம்பிட்டு இருக்கா.
இந்த நேரத்துல லேடிஸ் யாரையும் நான் கூட்டிட்டு போறதா இல்ல. எதுனாலும் நாங்க போனதோடி ஃபோன் பண்ணிக்கேன். பசங்க மூணு பேர் போயிருக்காங்க, நானும் அவனும் போக போறோம். இனி அம்மையும் கூட்டிட்டு போகணும். குடும்பத்தோட அங்க போய் நிக்கிறது இருக்கு, இங்க வீட்டுல இருந்துக்கோங்க. எதுனாலும் நான் ஃபோன் பண்ணுவேன். ஜனனி நீ பாத்துக்கோ, நான் ஃபோன் பண்ணுவேன் சரியா?
ஆ சரி மாமா.
அம்மா வாங்க.
என்னத்த தாத்தாக்கு இப்படி ஆயிடுச்சு தெரியல, பயமா இருக்கு. கடவுளே மாமாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
டாக்டர்.
ஆதி உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, தாத்தாக்கு அட்டாக்
தெரிஞ்சது டாக்டர். பயப்படுற மாதிரி
இல்லை இல்லை பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், எல்லாமே சரியாயிடும், ஃபீல் பண்ணாதீங்க.
அது அப்புறம் உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அட்டாக் வந்திருக்கு. இதுக்கப்புறம் அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிடணும் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்க ரொம்ப பயப்படுற மாதிரி அப்புறம் ரொம்ப இமோஷனல் ஆகுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் ந- அவங்க முன்னாடி நடக்கக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்கன்னா ஓகே தான்.
ம் புரியுது டாக்டர்.
ஆதி, நீங்கள் ஒரு டாக்டர் ஆக போறீங்க. உங்க லைஃப்ல இந்த மாதிரி பேஷண்ட்ஸை நீங்க நிறைய பார்க்க வேண்டியது இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்க இவ்வளோ அப்செட் ஆகக்கூடாது.
அப்படி இல்லை டாக்டர், அவங்க தான் எங்களுக்கு எல்லாமே. எங்கள் வீடு இப்போ இந்த நிலைமையில இருக்குன்னா, நாங்கெல்லாம் இவ்வளவு வசதியாக இருக்கோம்னா அதுக்கு எங்கள் தாத்தா ஒருத்தர் தான் காரணம். அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா வீட்டில் இருக்கிற யாருமே தாங்க மாட்டாங்க.
எஸ் எஸ் I understand. என்னதான் வெளியே இருக்கிற பேஷண்ட்ஸை நம்ம வந்து ட்ரீட் பண்ணாலும் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா கொஞ்சம் அப்செட் ஆக தான் செய்யுது இல்லையா?
ம் ஆமாம் டாக்டர்.
சரி, இதுக்கப்புறமா அவங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்கணும் ஆஹ் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் நீங்க பார்த்துக்கோங்க.
Okay doctor.
Okay ஆதி, ஏதாச்சும்னா எனக்கு கூப்பிடுங்க.
ம் சரி டாக்டர். ஆ வெளியே என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க தாத்தாவை பார்க்கறதுக்கு உள்ளே வரலாமா?
ஆமாம், ஒவ்வொருத்தங்களா வந்து பார்க்க சொல்லுங்க. எல்லாருமா சேர்ந்து வந்து நின்னா பேஷண்ட்க்கு டிஸ்டர்ப் ஆகிடும்.
Yes, I understand.
Okay Aadhi, take care. எல்லாமே சரியாயிடும், don't worry.
ம் ஓகே டாக்டர்.
அப்புறமா கொஞ்சம் மெடிசின்ஸ் எல்லாமே நான் எழுதியிருக்கேன். நர்ஸ் கிட்ட கொடுத்துட்றேன், அதை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. இன்னும் ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி இருக்கும், அதுவுமே நான் எழுதியிருக்கேன். அதை மட்டும் ஃபார்மசிலேருந்து வாங்கி இமீடியட்டாக கொடுத்துருங்க.
ஆ ஓகே டாக்டர், கண்டிப்பாக.
சரி, ஓகே.
தாத்தா உங்களுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். சீக்கிரமாக எந்திரிச்சுக்கோங்க. எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாசத்துல அகில் அண்ணாக்கு கல்யாணம். நீங்க இல்லாம நாங்க எப்படி இருக்கிறது, எப்படி சந்தோஷமா இருக்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியல. சீக்கிரமா எந்திரிச்சுக்கோங்க தாத்தா. வீட்டில் அம்மா, பெரியம்மா, பாட்டி, அண்ணி எல்லாருமே உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு சரியாயிடுச்சா என்னாச்சுன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. சீக்கிரமா எந்திரிச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஆதி வாங்க அண்ணா. ஆதி, இப்போ தாத்தாக்கு எப்படி இருக்கு? தாத்தாக்கு மைல்டு அட்டாக் வந்திருக்கு. டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா போதும், சரியாயிடும். அப்படியா? வேற எதுவும் பிரச்சனை இல்லை தானடா? இல்லை அண்ணா, எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் இனிமேல் தாத்தாவை பத்திரமா பார்த்துக்கிடணும். அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஷாக், ரொம்ப இமோஷ்னல் ஆனால் கோவப்பட்டா என்ன ஆனாலும் அஃபெக்ட் ஆகிடும். அதனால சின்ன குழந்தை பார்த்துக்கிற மாதிரி அவங்கள பார்த்துக்கிடணும். கண்டிப்பா ஆதி, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, தாத்தாவை நல்லா பார்த்துக்கலாம். தாத்தா சீக்கிரமா எந்திரிச்சுக்கோங்க, எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தாத்தா உங்க கல்யாணத்தை பார்க்கணுன்னு தான் ரொம்ப ஆசைப்பட்டாங்க அண்ணா. எப்பவுமே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு அகிலோட கல்யாணம் பார்க்கணும், அது வரைக்கும் மாதிரி நான் இருப்பேனா இல்லையா அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க ரீசெண்டா. என்ன அது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க? ஆமா, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் தாத்தா என்ன கூப்பிட்டு இப்படி தான் பேசிட்டு இருந்தாங்க அண்ணா. நானும் அவங்கள திட்டி விட்டுட்டேன். நம்ம வீட்டில் எல்லாரோட கல்யாணம் முடிச்சு இங்க எல்லாருக்கும் குழந்தைங்க, அவங்க கல்யாணமும் பார்த்துட்டு தான் நீங்க போவீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனா என் தாத்தாக்கு இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. சீக்கிரமா எந்திரிச்சுக்கோங்க தாத்தா.
இந்த நிலைமையில தாத்தாவை விட்டுட்டு எப்படி போறது? கடைசியில என்னால் இந்த வீட்டை விட்டு போக முடியாம ஆயிடுச்சு. நான் மட்டும் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி அமெரிக்கா போயிட்டேன்னு தாத்தாக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் உயிரையே விட்டாலும் விட்டுருவாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல கடவுளே. இந்த கல்யாணம் நடக்கணும்னு கடவுளே முடிவு பண்ணியிருக்காங்களோ? எதுக்காக இவ்வளோ தடங்கள் வருதுன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு வாட்டி அந்த பொண்ணுக்கிட்ட பேச போகும்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை. இன்னைக்கு பேசவே வேண்டான்னு ஊரை விட்டு போகும்போதும் அப்பயும் ஒரு பிரச்சனை. வீட்டில் வேற எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். தப்பி தவறி கூட யாராவது ரூமுக்கு போயிட்டாங்கன்னா அவ்வளோதான். இந்த விஷயம் தாத்தா காது வரைக்கும் வந்துருச்சுன்னா திருப்பி என்ன நடக்கும்னு யோசிச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
எல்லாருமே போகிற அவசரத்தில் ரூமில் லைட்டு ஃபேனுன்னு எல்லாம் போட்டு வச்சுட்டே போயிட்டாங்க. ஒவ்வொரு ரூம்லேயா போய் லைட் ஆஃப் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னும் ஃபோனும் வரல. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஒரு வாட்டி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா அகிலுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். என்னது இது, பேக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கான். எங்கேயாவது போக போறானா? அது எப்படி அவன் கிளம்புவான்? எதுக்கு இவ்வளோ பேக்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கான்? எல்லாமே அவன் அமெரிக்காலேருந்து வரும்போது கொண்டு வந்த பேக்ஸ் ஆச்சே. இப்போதான் எனக்கு எல்லாம் புரியுது. அவனும் அந்த பிள்ளைகிட்ட பேசணும் பேசணும் ட்ரை பண்ணி பார்க்கறான், முடியல. வீட்லயே யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு அவனுக்கு தைரியம் கிடையாது. அதனால ஊரை விட்டே போலான்னு பிளான் பண்ணியிருக்கான் போல இருக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட கூட சொல்லாம இவன் இப்படி பேக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சிருப்பான் ஊருக்கு போலான்னு சொல்லிட்டு. ஓகே, இவன் எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பலான்னு இருக்கும்போது தான் தாத்தாக்கு உடம்பு சரியில்லாம இருக்குன்னு நினைக்கிறேன். கடவுளா பார்த்து தான் இப்படி ஒரு பிரச்சனையை வர வச்சிருக்காங்க. இல்லைன்னா இந்நேரம் இவன் இந்த ஊர்ல இருந்து கிளம்பியிருப்பான். இப்போ இந்த ரூமுக்கு நான் வந்தேன் சரி, எனக்கு பதிலாக வேற யாராவது வந்திருந்தாங்கன்னா இவன் இந்த ஊரை விட்டு போறது தெரிஞ்சிருக்கும்ல. இந்த அகில் எதுக்கு இப்படி இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அவனை நினைச்சா எனக்கு ஒரு பக்கம் பாவமா இருக்கு, ஒரு பக்கம் கோவம் வருது. இப்போ என்ன பண்றது? இந்த பேக் எல்லாமே எடுத்து கபோர்டில் வச்சிடலாம். யாராவது ரூமுக்கு வந்துட்டாங்க பார்த்தாங்கன்னா இதை விட பெரிய பிரச்சனையாயிரும். அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், என்ன நடக்கும்னு பாரு.
டாக்டர், தாத்தாக்கு இப்போ
ஆதி, don't worry, தாத்தா is fully all right. பாட்டிமா, எதுக்காக அழுதுட்டே இருக்கீங்க? தாத்தாக்கு இப்போ ஃபுல்லா சரியாயிடுச்சு.
இருந்தாலும் கஷ்டமா இருக்கு. இவர் இப்படி ஹாஸ்பிட்டல்லாம் வந்து படுத்ததே கிடையாது. இவர் இப்படி பாக்குறதுக்கு கஷ்டமா இருக்கு டாக்டர். இனிமே இவருக்கு இப்படி எதுவும் ஆகாதுல்ல?
பாட்டிமா, எல்லாருக்கும் வயசாயிட்டே இருக்கு. கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வர்றது சாதாரணமானதுதான். அதுக்காக பயப்படாதீங்க. இனிமே அவங்கள கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். அவங்க அதிர்ச்சி ஆகுற மாதிரி எந்த விஷயமும் அவங்க லைஃப்ல நடக்கக்கூடாது. சின்ன குழந்தைங்கள பாத்துக்கிற மாதிரி நல்லா பாத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்ல சாப்பாடே கொடுங்க. வெளியே ஹோட்டல் எல்லாம் அந்த மாதிரி சாப்பாடு எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்க. ஆயிலி ஃபுட் எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க. ஃப்ரைடு ஃபுட்டு அந்த மாதிரி விஷயம் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுங்க.
சரி டாக்டர், இனிமே நல்லா பாத்துக்கணும். ஆனா எங்க வீட்டுல நாங்க அவுட் சைட் ஃபுட் எதுவுமே அலோவ் பண்றது இல்ல. வெளிய இருந்து எதுவுமே நாங்க வாங்கி சாப்பிடுறதும் கிடையாது.
ஆ புரியுது. ஆனா ஒரு சில டைம்ல இந்த மாதிரி எல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. இனிமே கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க. ஆதி, உங்களுக்கு நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நான் சொல்லுகேன். நான் திருப்பி திருப்பி சொல்றது ஒரே விஷயம்தான். அவங்க ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது, ஓவரா இமோஷன் ஆகக்கூடாது, அதிர்ச்சி ஆகக்கூடாது. அது மட்டும் பாத்துக்கோங்க.
ஓகே டாக்டர், கண்டிப்பா.
ஓகே ஆதி, நீங்க எப்ப தாத்தாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்.
ம் சரிங்க டாக்டர்.
பாட்டி, ஃபீல் பண்ணாதீங்க, எதுவும் இல்லை, சரியா?
ஆ சரி தம்பி.
ஓகே ஆதி, அப்போ டிஸ்சார்ஜ் ஃபார்ம் எழுதியிருக்கேன். நீங்க வந்து பில்லு பே பண்ணிட்டு கூட்டிட்டு போகலாம்.
ம் சரி டாக்டர். அப்பா.
ஆ ஆதி, நான் போய் பில் பே பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சரிப்பா, நான் தாத்தாவையும் பாட்டியும் கூட்டிட்டு வரேன்.
ஆ நான் அகில உள்ள வர சொல்லட்டா?
ம் சரி அப்பா.
பாட்டி அழாதீங்க, தாத்தாக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களா?
இருந்தாலும் இவர் எப்படி பாக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. பாரு தூங்கிக்கிட்டே இருக்காரு, எந்திரிச்சு என்கிட்ட பேசவே மாட்டேங்காரு பாரு.
நிறைய மெடிசன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, இன்ஜெக்ஷன் அது இதுன்னு போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு டயர்டா தான் இருக்கும். நல்லா தூங்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிரும். நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க.
முடியல, கஷ்டமா இருக்கு.
சரி பாட்டி, இப்ப நம்ம வீட்டுக்கு போனோம்ல, கிளம்புவோமா?
ஆ சரி போலாம். எங்க எங்க எந்திரிச்சிட்டீங்களா?
அமலா.
தாத்தா இப்போ உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா. நம்ம எப்போ வீட்டுக்கு போவோம்? எனக்கு இங்கே பிடிக்கவே இல்லை.
எங்க டாக்டர் வீட்டுக்கு போக சொல்லியாச்சு, நம்ம இப்பவே கிளம்பிடலாம் சரியா?
நீ எதுக்கு அழுதுகிட்டே இருக்க அமலா? நீ அழுறது எனக்கு பிடிக்கவே செய்யாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல.
சரிங்க, நான் இனிமே அழமாட்டேன்.
உன்னை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போதே நான் சொன்னேன், நீ அழவே கூடாது, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு. நீ இப்படி அழறது எனக்கு பிடிக்கவே இல்லாமலா. நீ சிரிச்சுக்கிட்டே இரு, அப்பவே நான் எந்திரிச்சு இருந்துருவேன் தெம்பா.
பாட்டி தாத்தா சொல்றது கரெக்ட் தான். நீங்க ஃபீல் பண்ணிட்டே இருந்தா அவங்களால ஒழுங்கா இருக்கவே முடியாது. பாட்டி நீங்க எப்பவுமே அழாம சிரிச்சுக்கிட்டே இருங்க, தாத்தா தெம்பா எந்திரிச்சு உட்காரும்.
சரி பாதி.